ராமாயண கதையில் ராவண போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராமர் ராவணனை கொண்டதுனால பிரம்ம அதி தோஷம் அவருக்கு ஏற்படுது. அந்த தோஷத்தை நீங்கிறதுக்காக ஒரு சிவ பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக ஹனுமன் கிட்ட இரண்டு நாளிகைக்கு ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு நாளிகை அப்படின்னா இருபத்தி நாலு நிமிஷம், நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சிவலிங்கத்தை தேடி ஹனுமனும் வடக்கு பக்கமாக போகிறாரு. சிவலிங்கத்தை தேடி போன ஹனுமான் சரியான நேரத்துக்குள்ளே திரும்பி வரலை. அதனால் ராமர் வந்து அதே இடத்துல இருக்கிற மண் எடுத்து ஒரு சிவலிங்கத்தை செஞ்சு அவரோட பூஜையை முடிச்சிடுறாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஹனுமான் நம்ம வர்றதுக்குள்ளே பூஜை முடிஞ்சிருச்சே அப்படின்னு மனசு ரொம்பவே வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டதுக்கு அப்புறமா அந்த சிவலிங்கத்தை தன்னோட வாலில் கட்டி இழுக்க முயற்சி பண்ணுறாரு. அது முடியலை. ஆனால் ஹனுமனுக்கு வந்துட்டு சிவ அவதாரம் போட்டுடுறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா ஹனுமன் ராமர்கிட்ட போய் இந்த சிவ அவதாரத்தை சரி பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. மிச்ச கதையை அடுத்தடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க போய் பார்த்துக்கோங்க.